இதே பேரல சுப்பிரமணியம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் வந்தது அந்த ஃபீல் இப்ப வந்தது அது நம்மளை தாண்டி ஒன்று செய்யும் அது ஒரு சில படங்கள் தான் செய்யும் இந்த மாதிரி படைப்புகள் வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும் இந்த மாதிரி படைப்புகளுக்குள்ள நாம் இருக்கிறதெல்லாம் பெருமை காந்தாவுக்குள் நான் இருக்கிறது பெருமை என் பிள்ளை மகாதேவனோடு நடித்தது பெருமை இன்னொரு பிள்ளை குமாரியோடு நடித்தது பெருமை என் தம்பி ராணாவோடு இருந்தது பெருமை இன்னொரு தம்பி செல்வாவோடு பயணப்பட்டது பெருமை ரொம்ப நிறைவாக போதுண்டா அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு அப்படி ஒரு படைப்பு ஏன்னா அந்த ஐயாவா ஐயாவை கண்டுபிடிக்கணும் ஐயாவை கண்டுபிடிக்கணும் தார் டயத்து ஐயாவை கண்டுபிடிச்சோம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்கிட்ட பிரசாந்த் சார் அனுப்பிச்சு விட்டார் அவரை கலை கேட்டாச்சு ஒரு சில கதைகள் தான் நம்மளை சாப்பிட விடாது தூங்க விடாது அப்படி கலையை சொல்லிவிட்டு பவுண்டர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார் படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் தூங்களை சாப்பிடுல சுற்றி சுற்றி இருக்கேன் இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்க எடுக்கவே மாட்டுறாங்க ஆரம்பிக்கவே மாட்டேறாங்க ஆரம்பிக்கவே மாட்டேறாங்க நிஜமாகவே நம்ம இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும் திரும்ப மெதுவாக டேரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன் செல்வா அப்படின்னா ஐயா அப்படின்னு பாரு அவர் ஐயான்னு கூப்பிட்டு அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஏப்போச்சு திடீர்னு பிரசாந்த் சார் கேட்பேன் அவரும் ஐயாம்பார் அப்போ இருக்கும் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்ற மகாதேவன் நான் அவரை சொல்றேன் துல்கர் சார் சொல்கிறேன் ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆர்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடைது அப்படி உச்சரித்த ஒரு இடம் ஒரு தருணம் அவர் சொன்னார் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தானே நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பண்ணார் உங்களை விட நான் மூணு வருஷம் முன்னாடியே பண்ணார் ராணாட்ட பிரச்சனை பதினாறுன்றாரு உண்மையான நடக்குது அப்படி அதாவது ஒரு படைப்பு படைப்பை நாம் இயக்குவது வேற படைப்பு நம்மை இயக்கும் நம்மளை விடும் அழுக விடும் கஷ்டப்படுத்தும் காயப்படுத்தும் அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஓட விடும் அதுதான் உண்மையான படைப்பு அப்படி காந்தா எங்கள் எல்லாத்தையுமே ஓடவிட்டு நான் ஒரு எட்டு மாதம் ஆரம்பிச்சதோட சுற்றி இருந்தேன் எங்க போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துடாதீங்க அப்படின்னு கையை வச்சு பொத்திட்டே அலைவேன் அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா செல்வா கிட்ட இது செல்வா முதல் படம்னா யாருமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா கிட்ட அவ்வளோ இருக்கு கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைம்ல நான் கேட்பேன் இது இங்கே எடுக்கணுமே அப்படின்னா அது வேண்டாம் அப்படின்னு ஏன் செல்வா அப்படின்னு இல்லை நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களுக்கு காட்டணுமோ அவங்கள மட்டும்தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது வேற ஒரு சினிமாவாக இருக்குது சினிமா மாறிட்டு இருக்குது அப்படின்றத செல்வா மூலமாக உணர்ந்துக்கிட்டேன் இப்போ நான் பண்ணிட்டு படத்தில் சொன்னேன் யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தாண்டா காட்டணும் இது செல்வா சொல்லியிருக்காட்டா அப்படின்னு அந்த மாதிரி கட்டு கொடுத்தார் செல்வா அவர் முதல் படம்லாம் கிடையாது இது வந்து அந்த படைப்புக்குள்ளே ஊறி ஊறி தெளிச்சு போனவனால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் செல்வா வாழ்க அதெல்லாம் பெருசாக வருவீங்க உங்களுடைய ஒவ்வொரு முறை செல்வாங்க நினைச்சா அந்த சிரிப்பு தான் எனக்கு ஆபத்து வரும் அவ்வளோ சந்தோஷமான ஒரு சிரிப்பு எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த சிரிப்பு அப்படியே போயிடும் தேக் போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் நான் டயர்டாயிருவேன் முதல் நாலு வாட்டி கத்துவேன் அஞ்சாவது வாட்டி அப்படியே ஆயிட்டு திருவா பார்த்தா ஒரு சிரிப்பு வரும் அந்த சிரிப்பில் திரும்ப எனர்ஜி வரும் அப்படி ஒரு உழைப்பாளி உங்களுடைய உழைப்புக்கு வாணமே இல்லை என் பிள்ளை மகாதேவன் என்ன நடிப்பு சக்கரவர்த்தி ஆரம்பமே இருக்குது அப்படி அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் என்னன்னா ஒரு சில சீன் செல்வம் சொல்லுவார் அப்போ அவர் சொல்லுவார் இது நிஜம் என்னை நம்புவை நான் நிஜம் நம்பணும் அப்போதான் நான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்வார் அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது அதனாலே எங்கள் செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொய்யா வணக்கம் சொல்லிக்கிறது பொய் சொல்லிக்கிறது நடிக்கிறது எதுவுமே இருக்காது எல்லாமே நிஜமாக இருக்கும் அப்படிதான் அவரை பார்த்தேன் அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவார் வாழ்த்துக்கள் சார் ஏன்னா கிட்டத்தட்ட படம் கொஞ்சம் ஒரு வருஷம் ஆச்சு நான் ஃபோனில் கூட பேசலை பேசினா சார் அப்படின்னு கூப்பிடுவோமோ அவர் நம்மளை சார்னு கூப்பிட்டுருவாரோ அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை செல்வாட சொல்லுவேன் பாதாண்டை சொல்லுங்கள் நான் கேட்டேன்னு சொல்லுங்க பல தடவை சொல்லியிருக்கேன் இந்த அன்பு என்னைக்குமே இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான இது என் பிள்ளை குமாரி அவரு ராஜகுமாரி எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நடிகை அவர் அவ்வளவு தூரம் உண்மையா இருக்கக்கூடிய ஒரு நடிகை அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு நியாயம் செஞ்ச ஒரு பெண் இப்படி ஒரு பெண் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் சொன்னேன் நீ இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருப்ப உன்னுடைய உழைப்புக்கு அப்படின்னா நல்லா வரணும் இறைவன் ஆசீர்வாதத்தில் என் தம்பி ராணா நிறைய முறை நல்ல நல்ல படைப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே ராணா இருப்பார் செல்வா எத்தனை முறை படம் பார்த்தாருன்னா எனக்கு தெரியாது இந்த படத்தை அவருக்கு காலையில் ஒருக்காக ஈவினிங் ஒர்க்காக பார்த்துட்டே இருந்தார் இது செல்வாங்க சொல்லிகிட்டே இருப்பார் எங்கிட்ட ராணா தம்பி சொல்லும் போது சொல்லுவார் ஆனே ஒரு நல்ல படைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது கிடைச்சிச்சின்னா அதில் எவ்வளோ தூரம் அதை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிடணும் அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாரு வாழ்க உங்களுடைய அந்த ஆர்வமும் அன்பும் இந்த சினிமாவை நீங்கள் காதலிக்கிறதும் நம்மளை என்றைக்குமே கைவிடாது ஒரு பலம்பரும் நடிகர் என்கிட்ட சொன்னார் விஎஸ் ராகவன் சார் அவருடைய எழுபத்தி ரெண்டாவது வயசில் என்னுடைய ப்ராஜெக்டில் ஒன்று நடிக்க வர்றார் அப்போ என்கிட்ட சொல்லுவார் கனி நீ உண்மையாக இருந்துரு சினிமா ஒன்றை விடவே விடாது ஏதோ ஒரு இடத்துல ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் அதுக்கப்புறம் அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாவது வயசில் பார்க்குறேன் என்னுடைய படத்துக்காக ஒரு டாக்ஸ் ஃப்ரீ வாங்குறதுக்கு போகிறேன் அப்பான்னு ஒரு படத்துக்காக அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாவது வயசு அவர் இறங்கி வர்றார் அப்போ சொல்கிறார் நான் சொன்னேன்ல நான் உண்மையாக இருக்கிறதுனால என்னுடைய மரணம் முறை சினிமா என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் இன்னும் எவ்வளோ நாள் இருந்தால் நான் சினிமா இருப்பேன் சினிமா என்னை விடவே விடாது உன்னை யாருமே பார்க்கல நீ கவலையப்படாத உன்னை கேமரா பார்த்துட்ருக்கு நீ உண்மையாக இருந்தது அப்படிங்கிறார் அதை தான் இந்த மூமெண்ட் வரைக்கும் மொத்த பேருமே கடைப்பிடிக்கும் காந்தா அப்படின்னு ஒரு படைப்புக்காக தான் எல்லாருமே ஓடணும் அதுதான் இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு மச்சான் ஆண்டனி என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் உன்னைக்கு சகாணிந்த என் படத்துக்கு அவர்கிட்ட படத்தை எடுத்துகிட்டு போகிறேன் எனக்கு ஒரு நல்ல ட்ரெயிலர் கட் பண்ணி கொடுக்குறேன் மொத்த படத்தையும் கொடுத்துட்டு கிளம்பு அப்படினாரு அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன் மொத்த படத்தையும் கொடுத்துட்டு போங்க ஒரு ஒரு வாரம் கழிச்சு நான் கூப்பிட்றேன் வாங்க இன்னொரு அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு ட்ரெயிலர் காட்டினார் அட்டகாசமாக இருந்தது அதற்கு பிறகு அங்கங்கே பார்ப்போம் கை காட்டுவோம் சிரிப்போம் இந்த படைப்புல தான் அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இவன் பேசவே மாட்டானே கூட பேசுறான் அப்படின்னு ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தை சொன்னான் சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது டேரக்டர் சொன்னேன் சார் இப்படி சொன்னார் சொல்லிட்டாரா அப்ப ரைட்டு அப்படின்னாரு அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு உழைப்பாளி ராமலிங்கம் அற்புதமான ஒரு கலைஞன் எல்லோரோடையும் சேர்ந்து பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணலை என்னை தட்டி தேத்தி எடுத்து வந்து எங்கள் டைரக்டர் தான் அதுக்குள்ளே இறங்கினதை எங்கள் டைரக்டர் நான் நம்புகிறேன் என்னுடைய குருநாதர் கேபி சாருடைய ஆசீர்வாதமும் நிறைய நேரங்களில் அவரை நினைக்காத நாளே இல்லை ஒவ்வொரு நாளும் மேக்கப் போட்டு அப்படி வெளியில் வரும்போது என்னுடைய குருநாதர் தான் மைண்டில் வருவார் அவர் தான் உள்ளே இறங்கி பல இடங்களில் வேலை பார்த்துருக்காரு நான் நினைக்கிறேன் இது அவர் அவருக்கான ஒரு காணிக்கையாக தான் நான் நினைக்கிறேன் மீண்டும் வெல்வோம் நன்றி பாவா